அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது கன்னிராசி. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. நீங்கள் 5 வருடமாக பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்திற்குமே இனி வரும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் தரப்போகுது, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்நேரம் ஒரு மன போராட்டத்துலேயும் ஒரு பிரச்சனையிலையும் இருந்த நம்ம கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அது என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு மே 1க்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, படாத பாடு, படாத கஷ்டம், படாத துன்பங்களை தாங்கிக்கிட்ட உங்களுக்கு இனி வசந்த காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மே 1க்கு அப்புறமா உங்களுக்கு குரு மூலிமா நிறைய லாபங்கள் ஏற்பட போகுது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் எப்படி நீங்கள் கடந்து போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவா. வாங்க, மே 1ஆம் தேதி நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு 5 வருஷமாகவே நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க, படாத துன்பங்களை பட்டிருப்பீங்க. வீட்டில் குடும்பத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நல்லது வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஜோதிடத்தின் சில கிரகங்களின் நகர்வு என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதிலும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போதெல்லாம் பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பாசிட்டிவான சம்பவங்களும் நடக்கும். சில ராசிக்காரங்களுக்கு நிறைய நெகட்டிவான இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடிசையில் இருக்கிறவங்களும் கோட்டைக்கு செல்வாங்க, கோட்டையில் இருக்கிறவங்களும் குடிசைக்கு செல்கிற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அமையும். அப்படி இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேச ராசியில் குரு பகவான் தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறாரு. வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார். மே 1ஆம் தேதி இது நடக்கும். இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்ம கன்னி ராசியோட காரர்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வேலையில் சம்பள உயர்வு இல்லை, சம்பளம் இருந்தாலும் அது 10 நாளைக்கு தான் தங்குது. அதே மாதிரி மற்ற 20 நாளையில் கடன் வாங்கி எப்படியாவது லைஃப்பை ஓட்டிடணுமே அப்படிங்கிறதுக்காக ஓட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. வீட்டில் நிறைய கடன் தொல்லை, சொத்து இழந்து, நிலத்தை இழந்து எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கும் இந்த 5 வருஷமாக. அதிலும் ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். அதெல்லாம் படாத பாடுபட்டிருப்பீங்க, கஷ்டங்களையும் பட்டிருப்பீங்க. அதே மாதிரி காதலிச்சிட்டு இருந்தீங்க, திருமணம் ஆகிருக்கும். சில பேர் திருமணத்தில் ரொம்ப மோசமான சூழ்நிலையெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. இப்போ வந்து 9ல் குரு, உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பார்க்க இருக்கிறார். அதனால் மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது எல்லாம் உங்களுக்கு சரியாக போயிடும். இதுவரையில் 8ல் இருந்து படாத பாடுபடுத்தினார் குரு பகவான். இனி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். அதோடு உங்களை ராசியையும் பார்க்கிறார். இனி உங்களுக்கு பொருளாதாரம் படிப்படியாக உயரும். இது நாள் வரையிலும் வாங்கின கடன், நிலம் கூட இனிமேல் நீங்கள் மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. மேல் நம்ம கன்னிராசிக்காரங்க பணமழையில் நனைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸில் எல்லாம் தொடங்கி அதில் லாபமே இல்லாமல் நஷ்டமாக இருந்து இது நாள் வரையிலும் அந்த பிஸ்னஸையே க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு படிப்படியாக உங்களுடைய பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். நல்லா நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. சில பேர்லாம் வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கான யோகாலாம் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சினிமா துறையில் சில பேர்த்துக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. இது நாள் வரையிலும் உங்களை யாருமே மதிக்காமல் ஒரு பொருட்டாக நினைக்காம நினச்சிருப்பாங்க. ஆனால் இனிமேல் அப்படி இல்லைங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர் உங்களை தேடி தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. நீங்களும் பலரிடமும் பிரபலமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவரையில் வெளியில் தெரியாமல் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்த நீங்கள் இனிமேல் உலகுக்கே தெரியும் அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்து நிற்க போகிறீங்க. அதை எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க. அந்த அளவுக்கு நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் பொன்னான காலமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு அமைய போகுது. கெட்டதெல்லாம் இனிமேல் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். முதலீடு எதுலையாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நிலம் வாங்குவதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கோபத்தை குறைத்துக்காங்க. ஆனால் ரிஷபராசியில் உங்களுக்கு எதிரி ராசி, இங்கே குரு இருப்பதனால உங்களுக்கு கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. வீண் சண்டை சச்சரவுக்கெல்லாம் செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் இந்த ரிஷப ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய கோபத்தை தூண்டக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணால் நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். திருமணம் ஆகாத இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட உடல் உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. அண்ணன் தம்பி உறவில் சில சிக்கல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக யோசித்து பேசுவது நல்லது. மாதிரி உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையும் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீண் வாதம் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பிள்ளைங்களோட கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. ஏற்கனவே குரு வந்ததுனால நல்ல ஒரு படிப்பு, அறிவாளி, புத்திசாலித்தனம்லாம் வெளிப்பட்டு நிற்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமாக எல்லார்கிட்டையும் கோபப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி நான் உங்களுடைய பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் உங்களுடைய தந்தை, இந்த கன்னிராசியில் பிறந்த அப்பாவோட உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மருத்துவம் இந்த மாதிரி நிலம், எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே வேலையில் புதிதாக ஏதாவது ஒரு பொறுப்பு உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு ஊழியர் சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் இருந்த பாதிப்புகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, தொழிலில் இருந்த நெருக்கடியெல்லாம் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செயல்படுறது கொஞ்சம் நல்லது. புதிய முயற்சிகள் அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, ஜவுளி, குடிநீர், அதே மாதிரி வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு பணியாளரோட செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி அனைத்து சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலையும் உத்தியோகத்துலேயும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். வர வேண்டிய பணம்லாம் வந்து சேரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு மீனாட்சி அம்மனை தினமும் வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அப்படி முடியலங்கிற பட்சத்தில் அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.